இருங்க. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சைகட்டி கிராம பகுதியில் இருக்கிற எஸ்கே தெரு, அதாவது காளியம்மன் கோவில் தெரு பகுதியில் இருக்க மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அது என்ன கோரிக்கைன்றதை அந்த மக்களிடமே கேட்போம். சொல்லுங்கப்பா, நீ எதுக்காக அந்த கூட்டத்தை வந்து நீங்கள் கூட்டியிருக்கிறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ,
நான் வந்து மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சைட்டி கிராமம் எஸ்கே தெருலேருந்து பேசுகிறோம்.
உங்கள் பேர்? உங்கள் பேர்?
என்னோட பேர் வீரப்பெருமாள். இப்போ எங்களோட சமுதாயத்துக்கு வந்து எந்த ஒரு கிராம சபை கூட்டமும் எதுவும் இப்போ வரைக்கும் நடந்ததில்லை.
ம் ம்
அது கிராம சபை கூட்டம் இங்கே எங்களோட ஏரியாவில் நடந்துச்சுன்னா எங்களோட கோரிக்கையை நாங்கள் வந்து தனியாக வந்து முன்வைக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து நாங்கள் கிராம சபை கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் கூட போட்டிருக்கோம். அதோட ப்ரூஃப்மே எங்ககிட்ட இருக்குது. ஆனால் இப்போ வரைக்குமேவும் அதுக்குண்டான எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் எதுவுமே வந்ததில்லை. இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து நடத்த போகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எதுவுமே சொல்லலை. அது நடத்துகிறாங்களா நடத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எதுவும் தெரியல. இன்னும் ஒரு மூணு நாளில் அதோட அனௌன்ஸ்மெண்ட் எங்களுக்கு வரல அப்படின்னா நாங்கள் காவல்துறை அவங்களோட சப்போர்ட்டோட கண்டிப்பாக ரோட்டில் மறியல் பண்ணுவோம்.
ம்
எங்களுக்கு உண்டான உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம்.
உரிமைகளை மீட்டெடுக்கிறீங்க. ம்
இந்த கிராம சபை கூட்டம் மெயினாக எதுக்கு நடக்கணும் அப்படின்னா எங்கள் ஏரியாவில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தண்ணி தண்ணி வசதி இல்லை, சாக்கடை வசதி இல்லை, இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் நாங்கள் எடுத்து சொல்லணும் அப்படின்னா எங்கள் இந்த கிராம சபை கூட்டம் வந்து கண்டிப்பாக எங்கள் ஏரியாவில் நடக்கணும். நாங்கள் வெளியில் வந்தெல்லாம் எதுவும் இப்போ எதுவும் பேச பேசுகிற மாதிரி இல்லை. எங்களோட கிராமத்துக்குள்ளே அது நடந்துச்சுன்னா எங்களோட பிரச்சனையெல்லாம் நாங்கள் தெளிவாக சொல்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்றோம்.
சரிங்கம்மா. இப்போ உங்களோட கோரிக்கை வந்து அத்தியாவசிய தேவைகளுக்காக நீங்கள் வந்து கிராம சபை இங்கே நடத்தணுன்றதை பலமுறை கோரிக்கை வச்சும் இந்த அதாவது எஸ்கே தெரு பகுதியில் நாடக மேடையில் வந்து அந்த கிராம சபையை போட மறுக்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ இதை வந்து நம்ம அரசுக்கு வந்து நம்ம வெளி உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு காட்டுவோம், சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இதை அனுப்புவோம். ஆனால் இது குறித்து பெட்டிஷனும் வந்து நம்ம நீங்கள் உங்கள் சார்பாக வந்து பெட்டிஷனும் வந்து மேல இடத்துக்கு போயிருக்கு. இங்கே போடணும்னு சொல்லி பரிசீலனை பண்ணி இங்கே ஆகஸ்ட் பதினஞ்சு போட மாட்டேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் அப்படி போட மாட்டேன்? நீங்கள் என்ன காரணத்தில் அப்படி நினைக்கிறீங்க? ஏன் உங்கள் தெருவில் போட மாட்டேங்கிறாங்க?
ஏன் போட மாட்டுறாங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு அவங்க சைட்ல இருந்து திங்க் பண்ணுறாங்க போல.
ஆ ஆ அவங்க சைடு திங்க் பண்ணுறாங்க.
ஆமாம், எங்களை இல்லை எங்களை ஒதுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் தெரில.
ம்
கண்டிப்பாக இந்த கிராம சபை கூட்டம் இங்கே நடத்தி ஆகணும் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து. அப்படி நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அது ஆமாம், எல்லாம் தயாராக தான் இருக்கோம் நாங்கள்.
நடத்தலை அப்படின்னா சாலை மறியலுக்காக நீங்கள் தயாராக இருக்கிறீங்க. காவல்துறை அனுமதியோடு நீங்கள் வாங்கி சாலை மறியல் பண்ணுறதுக்கு முழு மனசோடு இருக்கிறீங்க.
ஆமாம்.
சரிங்கம்மா. இப்போ நீங்கள் எல்லாருமே இவங்க தம்பி சொல்கிற பிரச்சனை எல்லாம் சரிதானாம்மா? இப்போ உங்களுக்கு கிராம சபை கண்டிப்பாக வேணும்.
போட மாட்டாங்க, அடி ஓட எங்களுக்கு.
சொல்லுங்கள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சொல்லுங்கள். இல்லை, நீங்கள் கேட்கணும். அடுத்த ஆள்
ஆமாய்யா, எதுவுமே இங்க வர மாட்டேங்குது. எல்லாமே ஓட்டு மட்டும் கேட்டு வர்றாங்கல்ல, நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு கேட்டு வர்றாங்க.
கத் கத் கத்துங்க.
அதே மாதிரி இங்க செய்யணும்ல, எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க.
எல்லாமே சலுகை வருது, எல்லாமே அங்க இருக்கிறவங்க பூரா இங்க வரும்போது ஓட்டு கேட்டு வர்றாங்கல்ல. அப்ப எல்லா பேரும் செய்யணும்ல, எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா லஞ்சத்தை மட்டும் வாங்கி அப்படியே
கை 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 கை.
இப்ப இங்க எதுக்கு எதுக்கு அதை செய்யறது, இதை செய்யறது, எதுக்கு ஓட்டு கேட்டு வரணும்? எதுக்கு கேட்டு வரணும்? இங்க வரக்கூடாதுல்ல, ஓட்டு கேட்டு வரக்கூடாதுல்ல.